Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். மீனாவை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி விஜயா பேசுகிறாங்க. சுருதி வந்து மீனா டிரைவிங் கற்றுக்கிட்டு எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதை முத்து பாராட்டுறாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க ரோஹிணி மனோஜ் கிட்ட போய் முத்து மீனாவும் பாரு எப்படி எல்லா விஷயத்தையும் கேட்டு புரிஞ்சு நல்லபடியாக செய்கிறாங்க, நீ அதெல்லாம் பார்த்து கற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜ் இருந்துக்கிட்டு நான் நிறையா படிச்சிருக்கேன்னா படித்தா மட்டும் போதுமா, வாழ்க்கையில் எல்லாம் வந்து புரிதலோடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சீதா ஸ்கூட்டரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா அந்த போலீஸ் இருக்காங்களா, கா அதாவது டிராஃபிக் போலீஸ் இருக்காங்களா அருண், அவங்க வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து அவங்கள ஓரமாக நிற்க சொல்லி ஹெல்மெட் போடல ஃபைன் கட்டணும்னு சொல்கிறாங்க. ஆனால் சீதா வந்து இது சும்மா விளையாட்டாக தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா சீரியஸாக பேசி ஃபைன் கட்ட வைக்கிறாங்க. சீதாவுக்கு ஒரு பக்கத்து கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தா காசு கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அருண் போலீஸும் பார்த்தா அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காரு. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா முத்து மீனா அதே நேரத்தில் அண்ணாமலை எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்களோட ஃப்ரெண்டு பரசுராமன் இருக்காங்கல்ல, அவங்க பரசு அழுதுகிட்டே வராங்க. விஜயா வந்து இடையில இடையில பார்த்தோம்னா விஷம் கக்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அண்ணாமலை நல்லா நோஸ் கட் பண்ணி விட்டுறாரு. இப்போ பரசு வந்து ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அவங்க பொண்ணு வந்து இந்த மாதிரி வெளியில் ஓடி போயிட்டாங்க பவானி அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. லெட்டரை படிக்கிறாங்க முத்து. அதுக்கப்புறம் கவலைப்படாதீங்க நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு. கூட மீனாவும் கிளம்பி போகிறாங்க. இப்போ பரசுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அண்ணாமலை ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இடையில செம்மையாக விஜயா பேசி நல்லா அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து முத்து மீனாவும் அந்த அந்த அதாவது அவங்க பொண்ணு வேலை செஞ்ச அந்த மெடிக்கலில் போய் விசாரிக்கிறாங்க. அப்போ மீனா வந்து முத்து வந்து சிஐடி ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக போகுது. அதுக்கப்புறம் விசாரிக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு வெளியில் போய் வெயிட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மாப்பிள்ளை இருக்காங்கல்ல, அவங்க மோகன், அவங்க யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா மலேசியா மாமா இருக்காங்கல்ல, அவங்களுடைய தங்கச்சி புருஷ பையன் பையன் தான் அந்த மோகன் அப்படிங்கிறவங்க. அவங்க விஷயமா சொல்லும்போது சரி நான் அவங்க வீட்டில் போய் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி மலேசியா மாமா சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. அதுக்கப்புறம் முத்துக்கிட்டே மீனாக்கிட்டே அந்த மெடிக்கலில் வேலை செய்கிற பொண்ணு வந்து அவங்க சம்மந்தமாக அந்த பவானி சம்மந்தமாக எல்லா விஷயமும் டீட்டெயில் சொல்கிறாங்க. அவங்க எங்கே இருக்காங்கங்கிற வரைக்கும் சொல்லிடுறாங்க. மறுபடியும் பரசு வந்து அவங்களோட ஒய்ஃப் சுந்தரி கிட்ட வந்து கோவமாக பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ முத்து மீனா வீட்டுக்குள்ளார வந்து ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, நான் அவங்க பொண்ணும் பையனும் பார்த்து பேசிட்டு தான் வரேன், ரெண்டு பேரும் சந்தோஷமாக நல்லபடியாக தான் இருக்கிறாங்க, நம்ம அவங்கள்ட்ட அடுத்தடுத்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே பரசும் அவங்க ஒய்ஃப் சுந்தரியும் சந்தோஷப்படுறாங்க. முத்து மீனா என்ன பேசி விசாரித்து வந்தாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே நமக்கு ப்ரொமோவில் தெரிஞ்சது தான். ஏன்னா இவங்க இந்த விஷயமா பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக இப்போ தான் அந்த மலேசிய மாமா இவங்க வீட்டில் பேசுறதுக்கு இங்கே வீட்டுக்குள்ளார வர போகிறாருன்னு நினைக்கிறேன். இவங்க வீட்டுக்குள்ளார இருக்கிறத பார்த்துட்டு மலேசிய மாமா வீட்டுக்குள்ளார வருவாரா இல்லை பயந்து அப்படியே ஓடிடுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஒரு வேளை இன்றைக்கி ஏதாவது ப்ரொமோ வந்துச்சுன்னா அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். அடுத்து வந்து நாளைக்கான எபிசோடும் செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.